Welcome to my channel. இது வந்து எல்லோ கலர் அலமண்டா செடி, ஒயிட் கலர் இருக்குது இதுலேயே, இதுலேயே வந்து ரெட்டு கூட இருக்குது. பாருங்கள், இது வந்து நான் செடி தான் வாங்கி வச்சேன். இது வச்சு வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. சீசனுக்கு அது நல்லா பூக்கும். அப்படியே சில டைமத்தில் நல்லா பூக்குது, சில டயத்தில் அப்படியே விட்டுடுது. இதுக்கு சீசன் கிடையாது, வருஷம் முழுக்கவே நம்ம பராமரிப்பதை பொறுத்து பூ பூக்கும். பூ வந்து அழகாக பூத்துக்கிட்டே இருக்கும். வந்து நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு சிப்ப தொட்டு நான் வந்து மொத மொதல் செடி வாங்கிட்டு வந்தப்போ ஒரு கவரில் தான் வாங்கிட்டு வந்தேன். கவரில் வாங்கிட்டு வந்த பிறகு அதை ஒரு பெரிய தொட்டியில் மண்புழு உரமும் கோகோ பீட்டு செம்மண் கலந்து நல்லா அந்த ட்ரெயின் மட்டும் தண்ணி போகிறதுக்கு மட்டும் நல்லா நல்லா இருக்கணும். இதுக்கு இப்போ எல்லா செடிக்குமே தண்ணி நல்லா ஓவராக தேங்கக்கூடாது. அந்த ஒரு இல்லாட்டி ரூட் அந்த வேர் வந்து அழுகிடும். ஸோ இது வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். வாங்கிட்டு வந்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா, நிழல்ல தான் வைக்கணும். கொஞ்சம் ஒரு அது பிக்கப் ஆகிற வரைக்கும் நம்ம வே நிழல்ல வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த தொட்டியில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா அதை ப பண்ணின பிறகு நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு தனியாக ஒரு மொட்டை எடுத்து பூ வந்த பிறகு தான் நம்ம அதை வெயில் அதிகமாக வெயிலில் வைக்கணும். அது வரலையும் நம்ம நிழல் இல்லாட்டி ஆஃப் நிழலில் வச்சாவே போதும். பாதி நிழல் பாதி வெயில் படுற மாதிரி வச்சாவே போதும். வச்சிட்டோம்னா இது நல்லா பூக்கும். இது வந்து கொடி மாதிரியும் சில இது கொடி வகையும் இருக்குது, அதே நேரத்தில் குத்து செடியாகவும் இருக்குது. இதுக்கு வந்து நான் கொடுக்கறது வந்து மண்புழு உரம் போடுறோம். அடுத்து வந்து த கடலை புண்ணாக்கு, எங்கள் வீட்டில் க கடலை செக்கு போட்டால் அந்த புண்ணாக்கு, கொட்டமுத்து அந்த புண்ணாக்கு போடுற, வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே கலந்து தான் போடுறோம். சில நேரத்தில் அந்த ஆட்டு உரம் பக்கத்தில் கிடைக்கும். ஆட்டு உரம், மா மாடோட சாணம் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதையும் போட்டு சு புதைச்சிடுறது. சுற்றி புதைச்சி தண்ணி விட்டோம்னா பூ அழகாக பூத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வருஷம் இது வந்து பராமரிப்பு அதிகம். இதில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இல்லை. இது இந்த செடியில் வந்து க கசப்பு சுவை இருக்குமே என்னமோ தெரியல, பூச்சி வந்து அதிகமாக இதை அட்டாக் பண்ணுறது இல்லை. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலிமா கூட நம்ம இந்த செடியை வந்து, இது பால் வரும், உடச்சிங்கனாவே பால் வரும். இந்த செடியை கூட நம்ம என்ன செய்யணும்னா, செடியை கட் பண்ணி நல்லா ஈவனாக கட் பண்ணி அதை வந்து அதே மாதிரி கோகோ பிட்டு மண்புழு உரம் செம்மண் கலந்து நம்ம வந்து தொட்டியில் ஒரு தொட்டிக்கு ஒரு குச்செல்லாம் கவரில் கூட சின்ன சின்ன கவரில் கூட போட்டு நம்ம வந்து நிழலில் வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இது வந்து துளுத்துக்கு அந்த கிளையிலிருந்து அந்த வேர் பிடிச்சி அதுக்கு பிறகு சைடில் எல்லாம் சின்ன சின்ன அரும்பு மாதிரி கிளைகள் வந்து அதுவும் செடியாகுது. அந்த மாதிரியும் நான் வச்சுருந்துருக்குறேன். அதனால் இது இந்த பால் வகை எல்லாமே பால் வகை ஸ்டெம் வந்து சாஃப்டாக இருக்கிற இந்த செடிங்க எல்லாமே நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம். அதனால் இந்த பால் வகை இதுதான் பால். அதே மாதிரி இந்த அரளி செடிங்க, இந்த செடி எல்லாமே இந்த வகையான செடியெல்லாம் வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்தோம்னாவே வந்துடும்.
இப்போ இது நிறைய வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதை நம்ம கவாத்து பண்ணுவோம். கவாத்து பண்ணும்போது அந்த குச்சிங்கெல்லாம் மிச்சமாக இருக்கும் இல்லையா? இருக்கும்னா அந்த அந்த குச்செல்லாம் குச்சியில் உள்ள அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு நம்ம என்ன செய்யலான்னா, அந்த மாதிரி கட்டிங்ஸை வந்து நம்ம இப்போ வச்சோம்னா கட்டிங்ஸ் வந்து நல்லா வளர்ந்துரும். நம்ம காசு கொடுத்து அதுக்கு பிறகு வாங்கணுங்கிறதில்ல. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுத்து நமக்கு நிறைய எக்ஸஸாக இருக்கிற செடியை வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கோ கொடுத்து அவங்கக்கிட்ட இருக்கிற செடியை நம்ம வாங்கி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரியும் செய்கிறது தான். என்கிட்ட இல்லாத செடியை வேறவங்ககிட்டருந்து வாங்கிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு இல்லாத செடியை நான் கொடுத்துடுறது. அந்த மாதிரியும் செடியை நம்ம வளர்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.